கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து SDPI கட்சியின் மகளிர் அணி சார்பில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சிலிண்டருக்கு மாலை அணிவித்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை கண்டித்து உமன்ஸ் இந்தியா மூவ்மெண்ட் சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்டம் SDPI கட்சியின் மகளிர் அணி சார்பில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சிலிண்டருக்கு மாலை அணிவித்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த சில நாட்களில் மட்டும் நூறு ரூபாய் விலை அதிகமாக உள்ளதாக கூறி மத்திய அரசு சமையல் எரிவாயு விலையை கட்டுப்படுத்த கோரியும் விலை உயர்வை திரும்ப பெற கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விலை உயர்வை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். கேஸ் சிலிண்டர் விலை உயர்வை அளிக்காதே, அளிக்காதே. கேஸ் சிலிண்டர் விலை உயர்த்தி ஏழை வயிற்றில் அடிக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே. விவசாயிகளின் போராட்டத்தை திரும்ப திருப்ப நினைக்காதே, திசை திருப்ப நினைக்காதே. மக்களின் வாழ்வாதாரத்தை சீரழிக்க நினைக்காதே. மத்தியிலே ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசு பதவியேற்ற நாள் முதல் மக்களுக்கு எதிரான அனைத்து சட்டங்களையும் என்னன்னு கேட்டால் நிறைவேற்றி கொண்டு தான் வருகிறது. இதை கண்டித்து என்னன்னு கேட்டால் இதை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நிறைய விலை உயர்வு என்னன்னு கேட்டால் அதிகரிச்சுட்டே இருக்கு. எல்லா பொருட்கள் மீதும் விலை உயர்வு அதிகரிச்சு அதிகரிச்சுட்டே இருக்கு. இன்றைக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மோடி சொன்னாரு, இந்த இந்தியாவை வந்து என்னன்னு கேட்டால் ஒரு ஏழை எளிய மக்கள் இல்லாத ஒரு நாடா மாத்து அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அதுக்கு மாற்றமா இன்னைக்கு எல்லா விதத்துலையும் காலையில எந்திரிச்ச உடனே போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கேஸ் விலை உயர்வு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மே மாசம் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஐம்பது காசு இருந்துச்சு. அடுத்து ஜூன்ல வந்து அறுநூத்தி ஆறு ரூபா ஐம்பது காசா கேஸ் இருந்துச்சு. அடுத்து ஜூலைல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அறுநூத்தி பத்து ரூபா ஐம்பது காசா மாறுச்சு. அடுத்து டிசம்பர்லயே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. டிசம்பர்ல எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அறுநூத்தி அறுபது ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் வந்து என்னன்னு கேட்டா டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் அறுநூத்தி எழுபது ரூபாய் எழுநூத்தி பத்து ரூபாயா மாறுச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் இருபத்தி ஏழுல இன்னைக்கு இப்போ உள்ள நீ ரீசன் படி என்னன்னு கேட்டா எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபா ஐம்பது காசு. அதுவும் அவங்க கொண்டு வரத சார்ஜிங் சேர்த்து என்னன்னு கேட்டா எண்ணூத்தி பத்து ரூபாய்க்கு இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் வித்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நீடிச்சுட்டே போச்சு அப்படின்னு சொன்னா சாதாரணப்பட்ட ஒரு மக்களால் என்னன்னு கேட்டா கண்டிப்பா வாழ்வாதார வாழ்வாதாரத்தில் இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ச இப்போதான் கொரோனாவுடைய காலத்துலேருந்து இப்போதான் மீண்டு வந்திருக்கோம். கொரோனால வந்து ஊரடங்கு ஊரடங்குன்னு எல்லாருமே வீடுகளில் தான் இருந்தோம். எந்த விதமான வருமானங்களோ எந்த விதமான வரவுகளோ இல்லாத என்னன்னு கேட்டால் வீட்டில் முடங்கி கிடந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் இப்போதான் தலை தூக்கி எந்திரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள என்னன்னு கேட்டால் கேஸ் விலையை வந்து உயர்த்தி மக்கள் எல்லாத்தையும் என்னன்னு கேட்டால் திரும்பவும் என்னன்னு கேட்டால் பழைய நிலைக்கு ஒரு ஒரு கட்டமைப்பே இல்லாத அவன் நிலைக்கு என்ன செஞ்சுருக்காங்க, கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதனால மத்திய அரசு என்னன்னு கேட்டால் இதை வந்து கவனத்தில் எடுக்கணும். இதே மாதிரி என்னன்னு கேட்டால் காங்கிரஸுடைய ஆட்சி காலத்தில் வெறும் முந்நூறுரூவா தான் என்னன்னு கேட்டால் கேஸ் இருந்துச்சு. ஆனால் ஒரு அம்மையார் என்ன செஞ்சாங்க, போராடினாங்க. என்ன போராடினாங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, கேஸ் விலை என்னன்னு கேட்டால் கவலைக்கிடம் வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலை மரண அடி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு போராடினாங்க. அது வேற யாரும் கிடையாது, நம்ம முன்னாள் பிஜேபியினுடைய மாநில தலைவி தமிழிசை சவுந்தரராஜன் தான் போராடினாங்க. ஆனால் இன்னைக்கு எண்ணூற்றி பத்து ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க எந்த விதமான போராட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ பிஜேபி அரசு என்னன்னு கேட்டால் கையில் எடுக்கல. கண்டிப்பாக இது என்னன்னு கேட்டால் மத்திய அரசு கவனத்தில் கொண்டு மக்களுடைய நிலைப்பாடுகளை அறிஞ்சு என்னன்னு கேட்டால் இந்த கேஸ் விலையை குறைக்கணும். குறைக்கல அப்படின்னு சொன்னா இதை விட எங்கள் விமன்ஸ் இந்தியா மூ மூமெண்ட்டுடைய போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் வீரியமாக இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மஹமுதா ரினோசா, மாவட்ட தலைவி, நெல்லை மாவட்டம்.